வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு அருட்தந்தை மா சக்திவேல் கோரிக்கை. யாழில் மாவீரர்களின் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு முன்னெடுப்பு. மட்டக்களப்பில் மாவீரர்களின் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு முன்னெடுப்பு. வவுனியாவில் மாவீரர்களின் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு முன்னெடுப்பு. வரவு செலவு திட்டத்தில் வடகிழக்கிற்கான அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீட்டில் பல பிரச்சினைகள் உள்ளது, யோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு. லண்டனில் டில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதியில் இறங்கிய புலம்பெயர் தமிழர்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தேரருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கையின் எரிபொருள் விலை திருத்தம் உலக சந்தையில் அதிகரிப்பு குறித்து கவனம். இரவு நேரம் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி, சிறுமி உட்பட மூவர் படுகாயம். தங்க விலையில் சடுதியான மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். யாழ் உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்து, கருவிலுள்ள குழந்தை உட்பட 5 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழர் தேசமெங்கும் மாவீர துயிலுமில்லங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு சுடர் ஏற்றுவதற்காக ஆயத்தப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளை அவர்களின் வாழ்வுடன் பின்னி பிணைந்த அரசியல் கைதிகளின் விடுதலையினை வலியுறுத்துவோம் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்தார். அவரால் நேற்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். எம்முடைய ஆட்சியில் அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்வோம் என்று தற்போதைய ஜனாதிபதி அவரின் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் மேடைகளில் முழங்கியிருந்தார். இது தமிழர்களுக்கு கொடுத்த அரசியல் வாக்குறுதியாகும். இதை நிறைவேற்றுவதை விடுத்து இன்று வரை காலம் தாழ்த்துவது என்பது அது தொடர்பில் எத்தகைய நடவடிக்கையும் எடுக்காதமை என்பது அரசியல் வாக்குறுதி கொலையாகும். இதையே கடந்த கால ஆட்சியாளர்களும் செய்துள்ளனர். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுமாறு மீண்டும் நாம் வலியுறுத்துகிறோம். அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என அரசியல் கைதிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் பல்வேறு மட்டங்களில் பல்வேறு நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக கடந்த காலத்தில் பல போராட்டங்கள் நடத்தி குரல் கொடுத்த போதும் கடந்த கால ஆட்சியாளர்கள் அதற்கு செவிமடுக்கவில்லை. அதேபோல் தற்போதைய ஆட்சியாளரும் செவிமடுக்கவில்லை என்றும் அவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். யாழில் மண்ணுக்காய் உயிர்நீத்த மாவீரர்களின் பெற்றோர், உறவினர் மற்றும் உரித்துடையோரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இது முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது மாவீரர்களின் பெற்றோரால் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர்களின் திருவுருவப்படத்துக்கு சுடரேற்றி மலர் மாலை சூட்டி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள், மாவீரர்கள் உறவினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாவீரர் நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவீர பெற்றோர் மற்றும் உரித்துடையோருக்கான மதிப்பளிப்பு நிகழ்வானது ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் ஏர்மன் வாழ் தாயக உறவுகளின் பேராதரவுடன் வாகரை பிரதேச மாவீர பெற்றோர்கள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்புடன் விசேடமாக அமைக்கப்பட்ட மண்டபத்தில் நேற்று காலை 11 மணிக்கு இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர் மண்டபத்திற்கு வாத்திய இசையுடன் அழைத்து வரப்பட்டனர். முதல் நிகழ்வாக பொதுச்சுடரேற்றல் பொதுப்படத்துக்கான மலர் வணக்கத்தை மாவீரர்களின் தாயார் ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து பெற்றோர்கள் ஈகைச் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தும் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. அதன்பின் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் மாவீரர்களின் நினைவு சுமந்த உரைகள் இடம்பெற்றன. அத்துடன் பிரதேச மக்கள் ஒன்று திரண்டு உணவு பரிமாறி சிறப்பித்தனர். அனைவருடனும் கலந்துரையாடி இறுதியாக மாவீரர்களின் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. உணர்வு பூர்வமான நிகழ்வு சிறப்பாக நடந்து நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், மத தலைவர்கள், முன்னாள் போராளிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மாவீரர்களின் உறவினர்கள், மக்கள் என பலரும் உணர்வோடு கலந்து கொண்டனர். மாவீரர்களின் நினைவாக சிறப்புரையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் நிகழ்த்தியிருந்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இன்று காலை இந்த நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா மாநகர சபை முன்றலில் இருந்து மேளதாள வாத்தியங்களோடு மாவீரர்களின் பெற்றோர்கள் அழைத்து வரப்பட்டு மாநகர சபையின் கலாச்சார மண்டபத்தில் உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து 3 மாவீரர்களின் தாய் ஒருவரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதோடு பிரதான திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நிகழ்வு அஞ்சலி செலுத்தப்பட்டது. வரவு செலவு திட்டத்தில் வடகிழக்குக்கான அபிவிருத்திக்கான ஒதுக்கீட்டில் பல பிரச்சனைகள் காணப்படுகிறது என ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கான ஒதுக்கீடு மாத்திரமன்றி வடகிழக்குக்கான அபிவிருத்திக்கான ஒதுக்கீடு தொடர்பிலும் பல பிரச்சனைகள் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகர் ஒருவரால் கேள்வி எழுப்பப்பட்ட போது பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து கல்விக்கான ஒதுக்கீடு குறைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லை, வடகிழக்கில் அபிவிருத்தி சம்பந்தமாக கூட எங்களுக்கு பல பிரச்சனைகள் நாங்கள் காண்றோம். இப்போ உண்மைக்கும் எங்களுக்கு பிரச்சனை தான் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் ரெண்டாம் முறை வாக்களிப்பில் நாங்கள் கண்டோம். பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு வந்து எதிர்த்து வாக்களிக்க இல்லை. எங்களுக்கு என்ன அவங்க அந்த நிலைப்பாடுகளுக்கு ஏன் வந்தாங்கன்றது. இப்போ என்ன வந்து இப்போ இப்படி இந்த சூழ்நிலையில் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இது சம்மந்தமாக பேசணும், இது சம்மந்தமாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அந்த ஒதுக்கீடுகள் குறைஞ்சிருக்கிறது காரணம். இப்போ நாங்கள் காண்றோம் மற்ற மக்களுக்கான சலுகைகளும் குறைஞ்சிருக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில். இப்போ அரசு இவை இந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிக்காமல் இருக்கிறதுல என்ன காரணம்ங்கிறது வாங்க அவங்க வெளியே சொல்லி இல்லை. விசேஷமாக tamil அரசியல்வாதிகள் நாங்கள் சொல்கிறோம், இந்த வரவு செலவு திட்டம் இப்போ மூன்றாம் முறை வாக்களிப்பும் இருக்குது, திரும்பவும் அந்த நேரமாவது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுக்கணும். இல்லாட்டி எடுக்காட்டி அவங்களோட தீர்மானத்தை என்ன தீர்மானம்ட்டு எங்களுக்கு காட்டணும். அப்படி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்கக்குள்ள இதுகளை சம்பந்த பற்றி வாயை மூடிக்கிட்டு இருந்து ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. அதை நாங்கள் பார்க்குறோம், ஏன் இவங்க இப்படி சத்தம் இல்லாமல் இருந்தாங்க, ஏன் இவங்க இப்படி அந்த நடுநிலையில் நின்றாங்கிற பிரச்சனைகளுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் வாக்களிங்கோ வாக்களிக்காமல் இருக்காங்க நாங்கள் சொல்ல போகிறது இல்லை. ஆனாலும் அவங்களோட நிலைப்பாடுகளை வந்து என்னதுன்ட்டு எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வந்து தற்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து கல்வி சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் பல பிரச்சனைகள் இருக்குது. அப்படி ஒரு பிரச்சனை உள்ள வரவு செலவு திட்டத்தை சம்பந்தமாக தான் இந்த tamil அரசியல்வாதிகள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறாங்க. அதனால அதை பற்றி பேசணுன்றது தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக உயிர்த்தியாகம் செய்த மாவீரர்களை நினைவு கூறும் காலப்பகுதியில் தமிழின் அழிப்பிற்கு பக்கபலமாக இருந்தவர்களும் தற்போதைய ஆட்சியில் பொறுப்பேற்று செயற்படுவோரையும் கண்டித்து லண்டனில் மாபெரும் தமிழ் தேசிய போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. திருகோணமலையில் புத்தரின் பெயரை முன்வைத்து சிங்கள பௌத்த பேரினவாத அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்ட பேரினவாத அமைப்பான JVP NPP சார்பான டில்வின் சில்வாவின் வருகையை எதிர்த்து கண்டன பேரணி மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் பிற்பகல் 1 மணிக்கு லண்டனில் நடைபெற்ற இந்த போராட்டம் தமிழீழ சுயநிர்ணய அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய களத்தில் செயற்படும் பல அமைப்புகளும் செயற்பாட்டாளர்களும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். டில்வின் சில்வாவின் ஐரோப்பிய சுற்றுப்பயணத்திற்கும் தமிழர் தாயகத்தை இலக்காக கொண்ட ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கும் தமிழின அழிப்பை மறைக்கும் அரசியல் பொய்ப் பிரச்சாரத்துக்கும் எதிரான கோஷங்களோடு கண்டன பதாதைகளையும் ஏந்தியவாறு அவர்கள் இந்த போராட்டத்தில் இணைந்தனர். பிரித்தானிய தமிழர்கள் பெருமளவில் இதில் பங்கேற்று தமிழர் தன்னாட்சி, தேச உரிமை மற்றும் தாயக பாதுகாப்பு குறித்த தங்களின் உறுதியான அரசியல் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருந்தனர். இந்த போராட்டம் சர்வதேச அரங்கில் தமிழர் உரிமை கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைப்பதற்கான ஒரு வலுவான பதிவாக அமையும் என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையின் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரையில் புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் பலாங்கொடை கஸ்ஸப தேரரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் MNM Samsudeen December 10ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரர் முன்னிலையாக வேண்டும் என்று இன்று நீதிமன்றத்தில் அறிவித்தார். திருகோணமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான காணியில் புத்தர் சிலையை நிறுவச் சென்ற போது நடந்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு வாக்குமூலம் வழங்க மறுத்ததால் போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்தனர். நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்த திருகோணமலை துறைமுக போலீஸ் 16ஆம் தேதி ஏற்பட்ட குழப்பத்தின் பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பலாங்கொடை கஸ்ஸப தேரரிடம் வாக்குமூலம் பெற முயற்சித்ததாகவும் அவர் அதற்கு மறுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாத இறுதி நெருங்கி வரும் நிலையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளும் முன்னதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தை நிலவரம் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ரஷ்யா மீதான தடைகள் உள்ளிட்ட பல காரணிகளால் தூண்டப்பட்ட உலகளாவிய எரிபொருள் விலைகளின் தற்போதைய உயர்வு குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மதிப்பீடு செய்து வருவதாக அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகளை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தையில் ஏற்படும் அதிகரிப்பை கவனத்திற்கு கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உலக சந்தையில் முதல் 3 வாரங்களில் விலை வளைவு அதிகரிக்கும் போக்கை காட்டும் நிலையானது இலங்கையின் முன்னணி பெட்ரோலிய வர்த்தக ஒழுங்குமுறை அமைப்பால் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த எரிபொருள் விலை திருத்தம் எவ்வாறு அமையும் என்பதை பொருத்தி பார்க்க வேண்டும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ரம்புக்கன தலக்கொல்ல பகுதியில் நேற்று இரவு பாரிய மரமொன்று வீதியில் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி மீது விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்ததோடு 3 பேர் காயமடைந்தனர். மாவனெல்ல ரம்புக்கன சாலையில் இரவு 9:20 மணிக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றது. 2.5 வயது சிறுமி உள்ளிட்ட 4 பயணிகள் முச்சக்கர வண்டியில் சிக்கிக் கொண்டனர். உள்ளூர்வாசிகள் மற்றும் காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மாவனெல்ல அடிப்படை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முச்சக்கர வண்டியின் 37 வயது ஓட்டுநர் படுகாயமடைந்தார். லவ்லி கொடையைச் சேர்ந்த மற்றைய 3 பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மரம் விழுந்ததால் அருகில் நிறுத்தப்பட்ட பாரவூர்தி மற்றும் ஒரு வியாபார நிலையம் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சடதியாக அதிகரித்த தங்கத்தின் விலை திடீரென்று இன்று குறைவடைந்தது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,49,461 ரூபாவாகும். அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 44,080 ரூபாவாகும். 24 கரட் தங்கப்பவுன் 3,52,600 ரூபாவாகும். இதேவேளை 22 கரட் தங்கத்தின் கிராம் 40,410 ரூபாவாக பதிவாகியதோடு 22 கரட் தங்கப்பவுன் 3,23,300 ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழ உள்ள வளிமண்டலத்தின் கீழடுக்கில் நிலவும் தளம்ப நிலை நாளை ஒரு தாழமுக்க பிரதேசமாக விருத்தியடையும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்ட வானிலை முன்னறிவிப்பில் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
கனடாவின் பிரம்டனில் இடம்பெற்ற தீ விபத்தில் 5 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் மற்றும் கருவில் இருந்து குழந்தை இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் இந்திய பஞ்சாபி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று காவல்துறையை மேற்கோள் காட்டி வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் 10 பேர் பல தலைமுறை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கீழ்த்தளத்தில் வசித்த 2 வாடகையாளர்கள் காயமின்றி உயிர் தப்பியதாகவும் தீ விபத்தில் இருந்து 4 பேர் உயிர் பிழைத்ததாகவும் இரண்டாவது மாடி ஜன்னலில் இருந்து குதித்ததால் படுகாயமடைந்ததாகவும் பீல் பிராந்திய காவல்துறையினர் தெரிவித்தனர். 5 வயது சிறுவன் உள்ளிட்ட 3 பேர் தற்போது ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் 4வது நபர் இன்னும் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.